திருச்சிற்றம்பலம். Thirugnanasambanthar பெருமான் அருளிச் செய்த மழைவேட்டல் திருப்பதிகம் முதலாம் திருமுறை. தலம் திருவீழிமிழலை. பண் மேகராக குறிஞ்சி. ராகம் நீலாம்பரி. தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். ஏரிசையும் வடகாலின் கீழிருந்தங்கீரிருவர்க்கிறங்கி நின்று நேரியனால் மறைப்பொருளை உரை தொழிசே நெறியளித்தோன் நின்ற கோயில். பாரிசையும் பண்டிதர்கள் பல்நாளும் பயில்ரோதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழில் கிள்ளை வேதங்கள் பொருள் சொல்லும் மிழலையாமே. ஏ பொறியரவமது சுற்றி பொறுப்பே மத்தாக புத்தேடிர் கூடி மறிகடலை கடைந்திட்ட விடமுண்ட கண்டத்தோன் மன்னும் கோயில். செறியிதழ் தாமரை தவிசில் திகழ்ந்தோங்கும் இலைக்குழக்கில் செய்யார் சென்னல் வெறிகதிர் சாமரை இரட்ட இளகன்னம் வீற்றிருக்கும் மிழலையாமே. ஏ எழுந்துலகை நலிந்துழலும் அவுணர்கள் தம் புறமூன்றும் எழில்கள் நாடி உழுந்துருளும் அளவையன் உள்ளெறி குளையம் சிலை வளைத்தோன் உறையும் கோயில். கொழும் தரளம் நகை காட்ட கோகனதம் முகம் காட்ட குதித்து நீர்மேல் விழுந்த கையில் விழி காட்ட வில் பவளம் வாய் காட்டும் மிழலையாமே. ஏ உரை சேரும் 84 நூறாயிரமாம் யோனி பேதம் நிறை சேர படைத்தவற்றின் உயிர்க்குயிரையங்கங்கே நின்றான் கோயில். வரை சேரும் முகில் முழவ மயில்கள் பட நடமாட வண்டு பாட விரை சேர் பொன் இதழி தர மென்காந்தள் கையேற்கும் மிழலையாமே. ஏ காணுமாறறிய பெருமானாகி காலமாய் குணங்கள் மூன்றாய் பேணு மூன்றுருவாகி பேருலகம் படைத்தளிக்கும் பெருமான் கோயில் தாணுவாய் நின்ற பரதத்துவனை உத்தமனை இறஞ்சீர் என்று வேணுவார் கொடி விண்ணோர் தமை விழிப்ப போலோங்கும் மிழலையாமே. அகனமந்து அன்பினராய் அறுபகை செற்று ஐம்புலனும் அடக்கி ஞான புகழுடையர் தம் உள்ள புண்டரிகத்திருக்கும் புராணர் கோயில் தகவுடனின் மணித்தலத்து சங்குள வர்க்கம் திகழ சலசத்தீயுள் மிகவுடைய பொன்கு மலர் பொறியட்ட மணம் செய்யும் மிழலையாமே. ஆறாடு சடைமுடிய நனலாடு மலர்க்கையன் இமயப்பாவை கூறாடு திருவுருவல் கூத்தாடும் குணமுடையோன் குளிரும் கோயில் சேராடு செங்கடு நீ தாதாடி மது உண்டு சிவந்தவண்டு வேறாய உருவாகி செவ்வழினல் பண்பாடும் மிழலையாமே. கருப்பம் மிகும் உடலடர்த்து காலூன்றி கைமறித்து கையில என்னும் பொறுப்பெடுக்கல் ஒரு மரக்கல் பொன்முடிதோள் நெறித்த விரல் புனிதர் கோயில் தருப்பமிகு சலந்தரல்தல் உடல் தடிந்த சக்கரத்தை வேண்டியிண்டு விருப்பமொடு மால் வழிபாடு ஐய வழி விமானம் சேர் மிழலையாமே. செந்தளிர் மாமலரோனும் திருமாலும் ஏனமொடு அன்னமாகி அந்த மடி காணாதே அவரேத்த வெளிப்பட்டோன் அமரும் கோயில் உந்தியினால் மறை வழியே புல் பரப்பி நெய் சமிதை கையில் கொண்டு வெந்தடலில் வேட்டுலகில் மிக அளிப்போர் சேருமோர் மிழலையாமே.
எண்ணிறந்த அமணர்களும் இழிதொழில் சேர் சாக்கியரும் என்றும் தன்னை நன்னறிய வகை மயக்கி தன்னடியார் கருள் புரியும் நாதன் கோயில். பண்ணமரும் என் மொழியார் பாலகரை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் இழியும் மிழலையாமே. ஏ மின்னியலும் மணிமாடம் இழைவீழி விடலையார் விரையார் பாதம் சென்னிமிசை கொண்டொழுகும் சிறபுறக்கோன் செழுமறைகள் பயிலும் நாவன். பன்னிய சீர்மிகு ஞான சம்பந்தன் பரிந்துரைத்த பத்தும் ஏத்தி இன்னிசையால் பாடவல்லார் இரு நிலத்தில் ஈசனெனும் இயல்பினோரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.